எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்துக்கு நம்ம ஒரு மிஷின் கொடுத்துருந்தோம். அவங்க பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக 150 கிலோ துணியும் ஒரு மிஷின் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. ஸோ நேற்று ஃபோன் பண்ணி அவங்க பிரிச்சிட்டேன்னு சொன்னாங்க. அதனால் வந்து இன்றைக்கி ஒரு 50 கிலோ துணி கேட்டுருக்குறாங்க மறுபடியும். அதை எடுத்துகிட்டு சத்தியமங்கலம் நூல் ரிசீவ் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்குறோம். போயிட்டு அங்கே டைம் இருந்தால் அதையும் வீடியோ எடுக்கிறேன். அங்கேருந்து நம்ம நூலம் 150 கிலோ நூல் ஏற்றிட்டு வருவோம். நல்ல முறையாக ஓட்டிகிட்ருக்குறாங்க. அதையும் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி காட்டுறேன். மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சத்தியமங்கலத்துக்கு வந்தாச்சு. நம்ம செல்லமக்கா பார்த்தீங்கன்னா மிஷினை ஆப்ரேட் பண்ணுறாங்க பாருங்கள். ஓகே, பரவாயில்ல விட்ருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிஷினை வந்து தயாரிக்கிறவங்களை விட அதை பயன்படுத்துகிறவங்க தான் புத்திசாலின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து இவங்க யூசர் தான் வந்து மிஷினை மாடிஃபை பண்ணுறவங்களே. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த ரோலரில் நூல் ஒட்டிட்டு மேலே வராது இருக்கிறதுக்கு ஒரு சின்ன வழி பண்ணிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இந்த டவருக்கும் இந்த டவருக்கும் நடுவில் ஒரு துணியை டைட்டாக ரோலர் ஓட்டுற மாதிரி கட்டி விட்டாங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நூல் ஒட்டிட்டு ரோலரில் ஒட்டிட்டு மேலே வரும்போது இந்த இடத்துல கீழே தள்ளி விட்டுரும் நூலை. நூலை வந்து மேலே வந்து ரோலரில் சுற்றக்கூடாது, ரப்பர் ரோலரில். ஓகேங்களா? அதே மாதிரி ஸ்டீல் ரோலர்லையும் கட்டியிருக்கிறாங்க பார்த்தீங்களா, கீழே இங்கே. ஸோ நீங்கள் வந்து ரப்பர் ரோலரில் ஸ்டீல் ரோலரில் நூல் ஒட்டிட்டு மேலே வருது சுற்றிக்குது அப்படின்னா இந்த கம்ப்ளைண்ட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கூட நீங்கள் துணியை வந்து சுற்றி கட்டிக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா தெளிவாக காட்டுறேன் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி வந்து சுற்றி கட்டியிருக்கிறாங்க பார்த்தீங்களா. இப்போ நூல் வந்து ஒட்டிட்டு வந்துச்சுன்னா இந்த இடத்துலையே கீழே நூலை தள்ளி விட்டுரும் ஸ்டீல் ரோலர். அதே மாதிரி ரப்பர் ரோலர் வந்து இந்த இடத்துலையே வந்து கீழே தள்ளி விட்டுரும், மேலே வரக்கூடாது. இந்த மாதிரி வந்து உங்கள் மிஷினில் நீங்கள் பண்ணிக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஓட்டி வச்சுருக்க ஸ்டாக்கெல்லாம் பார்க்கலாம். 150 கிலோ துணி கொடுத்துருந்தோம், எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்டிட்டாங்க. இது வந்து அவங்களுக்கு இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற துணி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூல் லைவாக காட்டுறோம் பார்த்துக்குங்க. இது என்ன ஊருக்கா? சத்தியமங்கலத்தில்.
போட்டுக்காது.
சத்தியமங்கலத்தில் கொத்துக்காடு. அக்கா பேர் வந்து செல்லம்மா. அக்கா நீங்கள் அவங்களுக்கு என்ன ஆகுது?
தங்கச்சி.
தங்கச்சி. அவங்க வந்து பொண்ணுங்க.
பொண்ணுங்க.
இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பமாக வேலை செஞ்சு பிரிக்கிறாங்க. அக்கா நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ பிரிப்பீங்க?
ஒரு நாளைக்கு 15 கிலோ பிரிப்பாங்க.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
15 கிலோ பிரிப்பாங்க.
ஒரு நாளைக்கு 15 கிலோ பிரிச்சிடுறாங்க. 3 நாளில் பார்த்தீங்கன்னா 50 கிலோ காலி பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும்.
எல்லாம் ஓட்டி வச்சுட்டாங்க. இன்றைக்கி வந்து நம்ம துணியை கொடுத்துட்டு நூலை எடுத்தாச்சு. அவங்களுக்கு வந்து நாளைக்கு பேமெண்ட் வந்துடும். ஸோ இப்படி வந்து நம்ம நம்பிக்கையாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறோம். நிறைய கஸ்டமர் ஸ்பாட்டுக்கே போய் ரிவ்யூ வீடியோ நிறைய போட்டிருக்கிறோம். நம்மளுடைய காம்படிட்டிவ் கம்பெனியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிவ்யூ வீடியோனா என்ன அப்படின்னு கேட்பாங்க. கஸ்டமர் ரிவ்யூ வீடியோனா என்னப்பா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறோம். இது எல்லாமே வந்து எப்படி சாத்தியமாகுதுன்னா, நம்ம வந்து வெறும் வாய் வார்த்தையாக மட்டும் சொல்லாமல் எந்தெந்த கஸ்டமர் நம்மளை பார்க்க வராங்களோ அவங்களுக்கு மிஷின்ஸ் கொடுத்து ரா மெட்டீரியல்ஸ் கொடுத்து நூலையும் ரிசீவ் பண்ணுறோம். அதனால தான் நம்மளால் ப்ராப்பராக எடுக்க முடியுது. நம்ம கஸ்டமர் ஸ்பாட்டுக்கு வந்தாலும் அவங்க வந்து நம்மளை வந்து ரெஸ்பெக்டாக நடத்துகிறாங்க அப்படின்னா நம்ம அவங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட்டு தான். சரிங்களா? பார்த்தீங்கன்னா லைவாக உங்கள் முன்னாடி எல்லாம் காமிச்சிட்டேன். பில் போட்டாச்சு, ஸ்கேலும் கொண்டாந்துட்டோம். இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணுற அளவுக்கு இவங்களுக்கு வசதி இல்லை. அதாவது இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேருந்து புக் பண்ணி மறுபடியும் நம்ம புக் பண்ணி விட்டோம்னா அதை டிரான்ஸ்போர்ட் போய் ரிசீவ் பண்ணிட்டு வரக்கலாம். இங்கே வந்து ஆட்கள் யாரும் இல்லை, எல்லாம் லேடிஸ் தான் இருக்கிறாங்க. ஜென்ட்ஸ் வந்து நேரமாகவே வேலைக்கு போயிடுவாங்க. அவங்க வர்றதுக்கும் லேட் நைட் ஆகும். ஸோ அப்படிங்கும்போது நம்ம வண்டிக்கு வந்து ஒரு மினிமம் வாடகை ஒன்று கொடுத்துறேன்ட்டாங்க ரெகுலராக. அந்த மாதிரி நம்ம வந்து இவங்ககிட்ட ஒரு குறைஞ்சபட்ச வாடகை வாங்கிட்டு நம்மளே துணியும் நூலும் வந்து சப்ளை கொடுத்து நூலை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி வந்து லோக்கல் ஒரு 20-30 கிலோமீட்டருக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரேன். நம்ம வண்டி இல்லாதப்ப மட்டும் நீங்கள் உங்கள் லோக்கல்லேருந்து வண்டி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா, வாடகை வண்டி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா போதும். சரிங்களா? நான் வந்து ஃப்ரீயாக இருந்தேன்னா கண்டிப்பாக நானே வந்து துணியை கொண்டு வந்து கொடுத்துட்டு நூலை எடுத்துகிட்டு வந்துடுவேன். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளே தான் மிஷின்லாம் கொண்டாந்து இங்கே நேராக டெலிவரி கொடுத்துட்டு போனோம். ஆனால் நம்ம குடோனில் கிளம்பும்போது வீடியோ எடுத்தோம். ஆனால் இங்கே இவங்க வீட்டுக்கு வந்துட்டு அந்த அன்னைக்கு வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா டிராஃபிக்காக இருந்தது. ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன ரோடாக இருந்தது. ஸோ அதனால் வந்து அன்னைக்கு வீடியோ எடுக்க முடியல. அதனால் வந்து இப்போ தெளிவாக இந்த வீடியோ எடுத்து போடுறேன். எல்லோரும் வந்து நம்பிக்கையாக இயந்திரத்தை வாங்குங்க, தொழில் பண்ணுங்கள். அக்கா, மற்றவங்க வந்து நம்ம கம்பெனி நம்பி மிஷின் வாங்கலாமா?
ம், வாங்கலாங்க.
நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி எல்லாம் துணி கொடுத்து நூல் எடுத்துகிட்டு இருக்கிறேன்னா?
ஆமாங்க, சொன்ன மாதிரி.
ஓகே, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை நம்ம மேலே?
எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை.
Okay, right. பார்த்தீங்கன்னா அக்கா வாயாலே நீங்கள் கேட்டீங்க, நம்பிக்கையாக தொழில் பண்ணுங்கள், நம்மளை நம்பி வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருப்பூரில் நிறைய பேர் தொழில் இல்லாமல் இருக்கிறீங்க. பனியன் கம்பெனியெல்லாம் டல்லாக இருக்குது. ட்ரம்ப் போட்ட வரியினால நிறைய பக்கம் எல்லா தொழில்களும் டவுனாக இருக்குது. ஆம்பூரில் பார்த்தீங்கன்னா லெதரு இந்த மாதிரி வந்து நிறைய தொழில்கள் வந்து டவுனாக இருக்குது. ஸோ நம்ம தொழில் வந்து வருஷம் முழுக்க உங்களுக்கு ரா மெட்டீரியல்ஸ் கிடைக்கும். நீங்கள் பிரித்து கொடுத்தா நானே திரும்ப எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ரா மெட்டீரியலுக்கு மிஷினுக்கு எங்கேயும் போய் தனியாக அலைய வேணுங்கிறதுல எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். தயாரித்த பொருளையும் திருப்பி நானே திரும்ப எடுத்துக்குவேன். அதனால் வந்து உங்களுக்கு எந்த ஒரு அலைச்சலும் இல்லை. வீட்டில் இருந்தே நீங்கள் வேலை செய்யலாம். 24 மணி நேரம் வீட்டில் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு காசும் வரும். சரிங்களா? நன்றி, வணக்கம். ஓகே மக்களே, அவ்வளோதான். சத்தியமங்கலத்தில் லோடு பண்ணியாச்சு நூலெல்லாம். நம்ம வந்து இன்னைக்கு கிளம்ப போகிறோம். கொஞ்சம் எல்லாம் மழை வர மாதிரி இருக்குது. நேற்று இங்கே வர வேண்டியது மழைனால வர முடியல. அதனால் வந்து இப்போது மழை வரக்கு முன்னாடி நம்ம இங்கேருந்து கிளம்பிடுவோம். நல்லா நூல் நல்லா நனைஞ்சு போயிடும் மழை வந்துன்னா. அதனால் சீக்கிரமாக கொண்டு போய் நம்ம குடோனில் எல்லாம் இறக்கிடுவோம். சரிங்களா? அடுத்த குடோனில் வீடியோ பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.
மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ வண்டியில் இருக்கிற மூட்டையெல்லாம் அன்லோடிங் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடி இறக்கி வைக்க வச்சுருக்கிறோம். எல்லாம் செக் பண்ணணும். 2 மூட்டை மட்டும் நான் பேலன்ஸ் இருக்குது. மழை வர மாதிரி இருக்குது. அதனால் இந்த 2 மூட்டை இறக்கிட்டு போய் சாப்பிடலாம். நன்றி, வணக்கம்.